கதையோட ஆரம்பத்தில் ஒரு குட்டி பையன் டிவி பார்த்துட்டு இருக்கிறான்ல, அவன் பக்கத்தில் உட்காந்துருக்கிறது அந்த குட்டி பையனோட அக்கா. அண்ட் அவ தான் நம்ம கதையோட ஹீரோயினும். வேலையில முடிச்சுட்டு ஹீரோயினோட அப்பாவும் வீட்டுக்கு வரும்போது ஹீரோயினுக்கும் அவங்க தம்பிக்கும் அவங்க அப்பானா ரொம்பவுமே பிடிக்கும். அப்படியே கட்டி பிடிச்சி பாசமலையை பொழிஞ்சிட்டு இருப்பாங்க. அதுவே ஹீரோயினோட அம்மா அவங்க ஒரு சலூன் நடத்திக்கிட்டு இருப்பாங்களா, ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு கிளம்பணும் தான் இருப்பாங்க. இருந்தாலும் ரெகுலராக வர சில கஸ்டமர்ஸ் உங்கள் கையால் தான் நான் முடி வெட்டிக்குவேன் அப்படின்லாம் சொல்லக்குள்ள அவங்களுக்கு மறுப்பு தெரிவிக்க முடியல. வேற வழி இல்லாமல் ஓவர் டைம் பார்க்குறாங்க. ஒன்ஸ் வேலையில முடிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு வரும்போது ஆல்ரெடி அந்த இடத்துல பசங்கள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருந்துருப்பாங்களா. ஆனால் அவங்க அப்பா வரும்போது எப்படி போய் பசங்க வரவேற்றாங்களோ அதே மாதிரி அவங்க அம்மா வரும்போது அவங்க பண்ணல. ஏன்னா அவங்க அம்மா மேலே பாசம் நேசம் எதுவுமே இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டு ஹீரோயினோட அம்மாவுமே நைட்டு ரூமில் இருக்கும்போது இந்த மாதிரி நான் வேணும்னா இந்த சலூன் பிஸ்னஸை வந்து க்ளோஸ் பண்ணிருட்டா, இப்படியே போச்சுன்னா பசங்களுக்கு எனக்கும் எந்த ஒரு பாண்டும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்குள்ள அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, நீ வேலையை தொடர்ந்து பாரு, எப்படியும் கொஞ்ச நாளில் பசங்க புரிஞ்சுக்குவாங்க, இப்போ சின்ன பசங்க தானே அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சமாதானப்படுத்துறாரு. ஈவன் சின்னதாக ஜோக் பண்ற மாதிரி மேபி உன்னோட கஷ்டத்தை அவங்க புரிஞ்சுக்கலினா பக்கத்து வீட்டுக்காரங்க தான் தன்னை வளர்த்துனதா அவங்க நினைச்சுக்கிட்டுங்கிற மாதிரி ஜோக் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில அந்த சின்ன பையன் இருக்கிறான்ல, ஸோ அவனுக்கு ஏதோ ஒரு மேட்ச் இருக்கு போல இன்னைக்கு. அதனால அந்த குட்டி பையனை மேட்சுக்கு கூட்டிட்டு போற அந்த ஒரு பொறுப்பை நம்ம ஹீரோயின் கிட்ட கொடுக்கக்குள்ள, ஏன்பா என்ன அனுப்பி விடுறீங்க, நீங்க போய் கூட்டிட்டு வாங்கல, நான் வீட்டுல இருந்து வீட்டு வேலையெல்லாம் பாத்துக்கிறேனே அப்படின்னு சொன்னாலுமே, இல்ல இல்ல கூட்டுற பெருக்கிற வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல பையனை மட்டும் ப்ராப்பரா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்தீங்கன்னா போதுமானதான்னு சொல்லி தலைவாரி விட்டுட்டு இருக்கும்போது ஹீரோயின் புலம்புவா. எல்லாரோட வீட்லயும் வீட்டு வேலை பாக்குறதுக்காக அவங்க அம்மா தான் இருக்கிறாங்க, ஆனா நம்ம வீட்டுல மட்டும் நம்ம அம்மா நம்ம கூட கூட இருக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க வீட்லயே இருந்திருந்தா இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருந்திருக்காதுல, நானும் வீட்லயே இருந்திருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாலும், இங்க பாரு புள்ள, அம்மா நம்ம குடும்பத்துக்காக தான் கஷ்டப்படுறாங்க, ஸோ அதனால நிச்சயமா பையனை கூட்டிட்டு போற வழி மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டு இருந்திருப்பாரா. அதுக்கப்புறம் ஹீரோயினும் அவளோட தம்பியை கூட்டிட்டு வந்துட்டு ஏதோ ஒரு மேட்ச் ஆட வச்சுக்கிட்டு இருப்பாளா. அப்போ அவளுக்கும் கொஞ்ச நேரத்துக்கு மேல ஏதோ வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால அந்த குட்டி பையனை கூப்பிட்டு இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி தெரியுது, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துருவேன், அது வரைக்கும் நீ எங்கேயும் போகாம இருக்கணும் சரியா அப்படின்னு அவனை வார்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹீரோயினும் வீட்டுக்கு வருவாளா. ஆனா அப்படி வீட்டுக்குள்ள வரும்போது ஏதோ ஒரு பொண்ணோட முனங்கல் சத்தம் மாதிரி அவளுக்கு கேட்கும். இது எங்கடா இருந்து புதுசாக சத்தம் வருது அப்படின்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸோட ரூம் ஓப்பன் பண்ணால் அங்கே ஹீரோயினோட அப்பா வேற ஏதோ ஒரு லேடி கூட அஃபேர்ல இருக்கிறாங்க. மாட்டிக்கிட்டோன்னா அந்த கள்ளக்காதலியோட முகத்தில் ஒரு சின்ன பயம் கூட இருந்திருக்காது. அவ திரும்பி நம்ம ஹீரோயினை பார்த்து ஒரு மாதிரி நக்கலா சிரிப்பா. ஆனால் தன்னோட அப்பா இப்படி அம்மாவுக்கு துரோகம் பண்ணதை பார்த்தோன்னுமே ஹீரோயினால அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியாம அழுதுகிட்டே அங்கிருந்து வெளியில வரக்குள்ள பின்னாடியே வந்து அவங்க அப்பாவும் அப்படியே நம்ம ஹீரோயினை பிடிச்சிட்டு மிரட்டுவார். இதை மட்டும் எங்கேயாவது அம்மா கிட்ட சொன்னீங்கன்னா நடக்கிறதே வேறன்னு ஹீரோயின் அப்பயும் ரெபல் பண்ணக்குள்ள கன்னத்திலே ஒன்று வச்சுட்டு பார்த்து நடந்துக்க என்ன புரியுதா அப்படின்னு பயங்கரமா மிரட்டி விட்டு இருந்திருப்பானா. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ரெண்டு மாசம் கடந்து போகுது. ஹீரோயினோட அப்பா சம்திங் ஏதோ ஒரு வேலை காரணமா ஒரு ஒரு வாரம் வெளியூர் போறதா இருக்கும். தன்னோட பையன்கிட்டையும் ஒய்ஃப் கிட்டையும் பாய் பாய் எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் அப்பா அப்படி ஒரு வாரம் போறாரே அப்படின்லாம் ஃபீல் பண்றாங்க. ஆனா ஹீரோயின் வீட்டுக்குள்ள நின்னுக்கிட்டு அவங்க அப்பா போறதை பார்த்துக்கிட்டு இருப்பா. ஏன்னா அவளுக்கு தான் தெரியுமே அவங்க அப்பா எப்படிப்பட்டவன்னு. அப்படியே சில நாட்கள் கடந்து போகுது. நம்ம ஹீரோயின் அவங்க அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு பேரண்ட்ஸ் மீட்டிங்காக போயிருந்திருப்பா போல. ஹீரோயின் ரொம்ப நல்லா படிக்கிறா, எப்படியே போச்சுன்னா இதே மாதிரி கன்டினியூவா படிச்சா அப்படின்னா கண்டிப்பா டாப்பர் ஆக கூட வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரிலாம் பாராட்டக்குள்ள ஹீரோயினோட அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியே சில நாட்கள் போகுது. பீச்சுக்கு கூட்டிட்டு போயிட்டு பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுன்னு சொல்லி ஹீரோயினோட அம்மாவுமே முடிஞ்ச அளவுக்கு இப்படி அப்பா வீட்டில் இல்லை இல்லை ஸோ அதனால பசங்களை தனியாக விடக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது, என்ஜாய் பண்றது அப்படிலாம் இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது ஹீரோயினோட அம்மா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க, நான் மேடம் உங்க ஹஸ்பண்ட் எங்கேயாவது வேலைக்கு கீது போயிருந்திருக்காரா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்லாம் கேட்டா, ஆமாங்க வேலைக்காக தான் போயிருந்திருக்காங்க, இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு அடுத்த வாரத்துக்குள்ள வந்துருவாரு அப்படின்னு சொன்னா. ஓ அப்படியா, நான் உங்க ஹஸ்பண்டை நான் பார்த்தே கிட்டத்தட்ட பல வாரம் ஆச்சு, அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுன்னு சொன்னதுக்கு, பல வாரம் ஆச்சா, ஃபைன் விடுங்க, நான் கண்டிப்பா என் ஹஸ்பண்ட் வந்ததுக்கு அப்புறம் உங்களை வந்து நான் முதல்ல மீட் பண்ண சொல்றேங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஹீரோயின் அவங்க அம்மாவோட சலூனுக்கு போவாளா. ஆனா சலூன்ல அவங்க அப்பாவோட கள்ளக்காதலி இருக்கிறாள், அவ அந்த சலூனுக்கு வந்திருப்பாளா. அவ நம்ம ஹீரோயினோட அம்மா கிட்ட ரொம்ப நல்ல விதமா பேசிட்டு இருக்கும்போது ஹீரோயினுக்கு தான் தெரியுமே ஒரு மாதிரி முறைச்சு பார்த்துட்டு இருப்பா. அன்னைக்கு நைட்டு ஹீரோயின் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த கள்ளக்காதலியோட மெமரி அவங்க அப்பா அடிச்சதுன்னு சொல்லி இந்த விஷயங்கள்லாம் திருப்பி அவளுக்கு ஒரு கெட்ட கனவு மாதிரி வந்துட்டு அவ கண் விழிக்கிறா. அவங்க அப்பா அம்மாவோட ரூம்ல இருந்து சம்திங் ஏதோ ஒரு பொண்ணு முணங்குற மாதிரியான சத்தங்கிறது கேட்குமா. அப்படியே பயந்து போனவ போய் ரூமை நீக்கி பார்க்கறா. பெட்ல யாருமே இல்லை, அவங்க அம்மாவையும் காணோம். ஆனா சடனா அவளுக்கு பின்னாடி சீலிங்ல ஏதோ ஒரு உருவம் போற மாதிரி இருக்கு. அவ திரும்பி பார்த்தா அந்த உருவம் அங்க இல்ல. என்ன நடக்குதுன்னு புரியாது. ஹீரோயினும் அவங்க அம்மாவை தேடிக்கிட்டு வீட்டை விட்டு வெளில வருவாளா. அப்போ அவங்க அம்மாவோட குரலுங்கிறத கேட்கும். பார்த்தா அங்க இருக்கிற ஒரு மரத்துல அவங்க ஏறி உட்காந்துருப்பாங்க. அங்க என்னமா பண்றேன்னு ஹீரோயின் பேச வரக்குள்ளேயே ஹீரோயினோட அம்மா மேல இருந்து கீழே குதிக்க கழுத்துல ஒரு தூக்கு கயிறு மாட்டிருந்திருப்பாங்க. ஸோ அதே இடத்துல அவங்க இறந்து போறாங்களா. ஏமா அப்படி பண்ணீங்க, ஏன் அப்படி பண்ணீங்கன்னு சொல்லி நம்ம ஹீரோயின்ல அவங்க அம்மாவோட காலை பிடிச்சி பயங்கரமா கதறிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருந்து இது எல்லாத்தையுமே ஹீரோயினோட அப்பா அப்படியே சர்வசாதாரணமா நின்று அவன் பாட்டுக்கு பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்பா பாருங்க அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னு ஹீரோயின் அழுதுகிட்டு இருக்கும்போது அப்பா அவங்க அப்பாவுக்கு பின்னாடி அந்த கள்ளக்காதலி வந்து நிக்க கட் பண்ணா இது எல்லாமே ஒரு கனவு மாதிரி வந்து ஹீரோயின் கண் விழிச்சிருந்திருக்கா. ஆனா அதுக்கப்புறம் அந்த பக்கத்து வீட்டில் ஒரு நபர் இருந்தார்ல, அவங்களோட பொண்ணுக்கு ஏதோ இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் போல, அதை அட்டன் பண்றதுக்காக ஹீரோயினும் அவங்க அம்மாவும் போயிருந்திருப்பாங்களா. சாரிங்க என்னோட ஹஸ்பண்ட் இன்னும் வீட்டுக்கு வரல, ஸோ வந்திருந்தார் அப்படின்னா அவரையும் நான் கண்டிப்பா ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு ஹீரோயினோட அம்மா சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அங்க உட்காந்துக்கிட்டு இருந்த நிறைய பக்கத்து வீட்டுக்காரங்களா இருப்பாங்க. அவங்க எல்லாருமே கொஞ்சம் ஒரு மாதிரி ஏதோ அரசல் புரசல் சில விஷயங்கள்லாம் பேசுவாங்களா. அதை கேட்கும்போது ஹீரோனோட அம்மாவுக்கு ஒரு மாதிரி கடுப்பா இருக்கும். அம்மா ஏன் எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குது அப்படின்னு அந்த பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட ஹீரோனோட அம்மா கேட்கும்போது அவர் அப்படியே தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு, இல்லைங்க இந்த மாதிரி உங்க ஹஸ்பண்ட் ஏதோ வேலையா போறாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல, என்ன கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குமா அவர் போய், ஒன்றரை வருஷமா ஃபேமிலியை விட்டு வீட்டு பக்கமே வராம ஒரு நபர் போயிருக்காரு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டீங்களோ அப்படின்னு தான் நாங்க எல்லாரும் நினைச்சோம். மேபி நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வெவ்வேறு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க, இதை பத்தி வெளியில சொல்லக்கூடாதுங்கிறங்காட்டி தான் நீங்க ஒரு பிசினஸ் ட்ரிப்புக்கு போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களோன்னு நாங்கள் நினைச்சுக்கிட்டு நாங்கள் எதுவும் கேட்டுக்கல அப்படின்லாம் சொல்லக்குள்ள அவர் எங்களை விட்டு போய் ஒன்றரை வருஷம் ஆச்சு அப்படின்னு நம்ம ஹீரோனோட அம்மாவுக்குலாம் அந்த ரியலைசேஷன் அவ்வளோ ஷாக்காக இருக்கும். ஏன்னா அவங்க இவ்வளவு நாளாக அவங்க ஹஸ்பண்ட் தங்களை விட்டு போய் நான் ஒரு ஒரு வாரம் இருக்குமா ஒரு வாரம் இருக்குமா அப்படின்னு இது மட்டும் தான் அவங்க நினைச்சிருந்திருப்பாங்க. ஆனா வீட்டுக்கு வந்து அவங்களோட கேலண்டரை செக் பண்ணி பார்க்கும்போது தான் எஸ் ஒன்றரை வருஷம் ஆயிருக்குங்கிற விஷயமே அவங்களுக்கு புரியுது. ஒன்றரை வருஷமா வீட்டுக்கே வராம அந்த ஆள் எங்கடா போனா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது வெளியில அவங்க பையன் யாரையோ போய் பாக்குற மாதிரி தெரியும். யாரானா அது அவங்க ஹஸ்பண்டா தான் இருக்கும். ஒன்றரை வருஷம் கழிச்சு ஹீரோயினோட அப்பா அப்பா வீட்டுக்கு வந்திருக்கான். ஆனா வந்தவன் அந்த குட்டி பையன்ட்ட மட்டும் பேசிட்டு டைரக்டா போய் பீரோல சம்திங் எதையோ தேடிக்கிட்டு இருக்க. என்னங்க வீட்டுக்கு வந்ததும் வராம என்னத்தை தேடிட்டு இருக்கிறீங்க, அப்புறம் ஒன்றரை வருஷமா வீட்டை விட்டு எங்க போனீங்க அப்படின்லாம் கேட்டா, நான் எங்கேயும் போகலையே, எப்பவுமே வீட்டில் தானே இருக்கிறேன், என்ன ஒரு ஒரு வாரமா வீட்டில் இல்லாம இருப்பானா, அதுக்கு எதுக்கு ஓவரா ரியாக்ட் பண்ற, முதல்ல இந்த வீட்டோட பத்திரம் அதெல்லாம் எங்க இருக்குதுன்னு சொல்லு, எனக்கு ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், அதுக்காக லோன் வாங்கணும், எனக்கு அது வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் தேடிக்கிட்டு இருந்தா. என்ன ஒரு வாரம்னு அசால்ட்டா பேசுறான் அப்படின்னு ஹீரோனோட அம்மாவுக்கு செம்மையா கடுப்பாயிருது. அது மட்டும் இல்லாம இப்படி பிசினஸ் பண்ணணும்னு வந்ததும் வராம வீட்டோட பத்திரத்தை தேட ஆரம்பிக்கும் போது நம்ம ஹீரோனோட அம்மாவுக்கு புரிஞ்சிருச்சு, சரி ஏதோ ஒன்று தப்பா இருக்குதுன்னு. இங்க பாரு, இந்த வீடுங்கிறது என்னோட பேரண்ட்ஸ் எனக்கு கொடுத்த ஒரு சொத்து, இதெல்லாம் உனக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது, உன்னை என்னால நம்ப முடியல அப்படின்லாம் சொன்னா. ஒழுங்கா கொடுக்குறியா என்னன்னு முடிய பிடிச்சி அவன் மிரட்டினாலுமே ஸ்டில் இதோ பாருடா இவ்வளவு நாளா நீ எங்க இருந்தாங்கிற விஷயத்த சொல்லு, அதுக்கப்புறம் அதை கொடுக்கலாமா வேணாமான்னு நான் யோசிக்கிறேன்னு சொல்லக்குள்ள சடனா என்ன நினைச்சான்னு தெரியல, அவன் பாட்டுக்கு அங்கிருந்து போக ஆரம்பிச்சிருவானா. அண்ட் அப்போ ஹீரோயின் அவங்க அம்மாவை பார்த்து, நீங்க நேரம் வேலை வேலைன்னு அந்த சலூனையே கட்டிட்டு அழுகாம கொஞ்சம் வீட்லயுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு இப்படி நடந்திருக்காதுங்கிற மாதிரி ஹீரோயின் உளறிக்கிட்டு இருப்பா. ஆனா அவளோட இந்த வார்த்தைகள் ஹீரோயினோட அம்மாவை பயங்கரமா காயப்படுத்துது. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில அவ கையாலேயே சமைச்சு அவங்க அப்பாவுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போய் கொடுத்துருந்துருப்பா. ஆனா அவர் அதை வாங்காம சும்மா பேனு ஹீரோயினையே பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்பா புடிங்க அப்படின்னு சொல்லி அவரோட கையில அதை கொடுக்குறாளா. ஸோ அதுக்கப்புறம் அவங்க அப்பா போற வரைக்குமே ஹீரோயின் அதே இடத்துல நின்று பார்த்துக்கிட்டு இருந்தா. ஒன்ஸ் அவங்க அப்பா அந்த கேட்டுக்குள்ள போனோடனே அங்க இருக்கிற ஒரு டஸ்ட்பின்ல அந்த சாப்பாட்டை அப்படியே போட்டுறாரு. கஷ்டப்பட்டு பாசத்தோட சமைச்சு கொண்டு வந்திருப்பான். நான் அவங்க அப்பா அப்படி பண்ணதை பார்த்து ஹீரோயினோட மனசு உடைஞ்சு போகுது. அன்னைக்கு ஈவினிங் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறார்ல, அவரு ஹீரோயினோட வீட்டுக்கு வந்துட்டு நம்ம ஹீரோயினோட அம்மா கிட்ட இப்போ நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சிருந்திருப்பாரு. ஒன்றரை வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வந்திருந்துமே உங்க ஃபேமிலி மேல பாசம் இல்லாத மாதிரி அந்த ஆள் நடந்துக்கிறான் அப்படின்னா ஒன்னா மொத்தமாவே உங்க மேல பாசம் இல்லாம இருந்திருக்கணும், இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும். ஸோ அது என்னன்னு நம்மளால ஸ்பெகுலேட் பண்ண முடியாது. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் டீல் பண்றதுக்கு எனக்கு ஒரு நபரை தெரியும், நீங்க வேணா அவரை போய் மீட் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டா ஹீரோயினும் அவங்க தம்பியும் உள்ள வராங்களா. ஹீரோயினோட அம்மாவுமே ஹீரோயின் வந்ததை பார்த்தோன்னுமே சொக்காவெல்லாம் போட்டுட்டு ரெடியா இருங்கிற மாதிரி சொல்றா. ஏன்னா அடுத்த சீன்லயே ரெண்டு பேரும் போய் ஏதோ ஒரு நபரை மீட் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த பக்கத்து வீட்டுக்காரர் இவரை தான் மீட் பண்ண சொல்லியிருந்திருக்காரு போல. இந்த ஆள்கிட்டயுமே நடந்த விஷயங்கள்லாம் சொல்லும் போது அதுக்கு இவர் இவர் பேர் ரஹீம்னு வச்சுக்கலாம். அந்த ரஹீம் என்ன சொல்றாருன்னா, மோஸ்ட் ப்ராபபிளி உங்களை மாதிரியே இருக்கிற வேற ஒருத்தரை போய் இவர் மீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அதனால தான் உங்க ஃபேமிலி மேல இருக்கிற அந்த ஒரு பாசங்கிறது இவருக்கு இல்லாம போயிடுச்சுன்னு சொல்லுவாரு. அவரு ஏதோ ஒரு லேடி கூட தொடர்புல இருக்கிறாரு, அந்த ஒரு லேடி அவர் மேல ஒரு சூனியத்தை பயன்படுத்திருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு புக் எடுத்துட்டு வந்து காட்டுறாரு. இதுல அந்த சூனிய ரிலேட்டடா இருக்கு போல. ராஜாக்கள் இருந்த காலகட்டத்தில் எதிரிகளை அழிக்கிறதுக்காக இந்த ஒரு சூனியத்தை பயன்படுத்தி இருந்திருப்பாங்க. ஆனா இன்னுமே அந்த சூனியம் இருக்குதுன்னா இந்த காலகட்டத்தில் அந்த சூனியத்தை மற்றவங்களை வசியப்படுத்துறதுக்காக ஏற்படுத்துறாங்கன்னு அந்த ரஹீம் சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே ஃப்ளாஷ்பேக்கும் காட்டுறாங்க. அந்த கள்ளக்காதலி இருக்கிறாள், அவ ஏதோ ஒரு சூனியக்காரியை போய் மீட் பண்ணிட்டு அந்த ஒரு சூனியக்காரி மூலமாக தான் இந்த ஒரு சூனியத்தை அவ பண்ணியிருந்திருப்பா. ஆனால் இது கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒரு சூனியமாக இருக்கும். அதனால இந்த சூனியம் கரெக்டாக ஒர்க் ஆகிறதுக்காக தொடர்ந்து மூணு பகல் மூணு இரவு ஒரே மந்திரத்தை விடாம சொல்லி சொல்லி அவ ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ பெரிய மலைப்பாம்பெல்லாம் வந்து அவளை சுத்துற மாதிரி இருக்கும். அப்படி இருந்துமே அவ ஸ்டில் அந்த ஒரு ப்ரேயரை கன்டினியூ பண்ணாம சொல்லிட்டே இருந்திருப்பா மந்திரங்களை. மூணு நாள் மொத்தமாக முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சூனியக்கார கிழவி திருப்பி வந்துட்டு, இங்கே பார், நீ என்ன நினச்சியோ அது கண்டிப்பாக நடக்க தான் போகுது. நீ எந்த ஒரு ஆணை டார்கெட் பண்ணியோ அவன் நீ பார் உன் காலுக்கு பின்னாடி பூனைக்குட்டிய மாதிரி சுற்றிக்கிட்டே இருப்பாங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. இப்படி தான் அந்த சூனியா பண்ணுவாங்கங்கிற விஷயத்த அந்த ரஹீமுங்கிறவருமே அந்த புக்கில் இருக்கிறத படிச்சுட்டு ஹீரோயின்கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருப்பான். ரொம்ப முக்கியமாக ஹீரோயினையும் ஹீரோயினோட அம்மாவையும் அந்த புருஷங்காரன் கண்டுக்காம இருந்ததுக்கான காரணம், ஒன்ஸ் இந்த சூனியா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் ஃபேமிலியை சேர்ந்த எல்லாரையுமே இந்த ஹீரோயினோட அப்பாவுக்கு ஏதோ மூணாவது மனுஷனை பார்த்தா எந்த மாதிரியான ஒரு உணர்வு வரும் அந்த மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்குற மாதிரியான ஒரு சூனியத்தை போட்டிருந்திருப்பாங்க. அதுவே அந்த கள்ளக்காதலி அவளை பார்க்கும்போது ஹீரோயினோட அப்பாவுக்கு தன்னோட மனைவியை பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால தான் அவ கூட ஒட்டிக்கிட்டாரு. அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வந்த ஹீரோயினும் அவங்க அம்மாவும் அப்படியே ப்ரேயர்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது சைடில் இருக்கிற அவங்க ஃபேமிலி ஃபோட்டோவில் ஒரு கிராக் விடுறதை கவனிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் ஹீரோயின் சலூனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கஸ்டமர் கேட்பாங்க, ஏன்பா ரீசெண்டாக யாருமே வரதில்லையான்னு. தெரியல மேடம், ரீசெண்டாகவே பிஸ்னஸ் ஒரு மாதிரி டவுனாக தான் இருக்குதுன்னு ஹீரோயினோட அம்மா சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க மூக்குல இருந்து ப்ளீட் ஆகுது. என்ன மேடம் மூக்குல இருந்து பிளட் எல்லாம் வருதுன்னு கூட வேலை செய்யற பொண்ணுங்களா அதை பார்த்து ஷாக் ஆகுறாங்களா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி குடிக்கலான்னு கிளாஸ் எடுத்து அதுல தேள் இருக்கிற மாதிரி இருக்கும். பயத்துல கீழே போட்டு உடைச்சிருவாங்க. அப்போ கடையில வேலை செய்யற பொண்ணுங்க தான் இந்த மாதிரி ஹீரோனோட அம்மா அப்படி வித்தியாசமா ரியாக்ட் பண்றத பார்த்துட்டு, மேடம் நீங்க மட்டும் இல்ல கடையுமே கொஞ்ச நாளா ஒரு மாதிரி தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லுவா. ஏன்னா கடைக்கு ரீசெண்டா பெருசா கஸ்டமர்ஸ் யாரும் வரதில்லை, அதுக்கான காரணங்கிறது வெளியில இருக்கிற மண்ணா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி கூட்டிட்டு வந்து காட்டுவாங்க. மண்ணு தானே கூட்டி விட்டா போயிருமே அப்படின்னா வெல் ஏகப்பட்ட தடவை கூப்பிட்டாலும் அடுத்த நாள் வந்து பார்த்தா திருப்பி அந்த இடத்துல மண் இருக்காமா. அதனாலதான் மேடம் சொல்றேன் கடைக்கு யாரோ சூனியம் வச்ச மாதிரி தெரியுதுங்கும் போது ஹீரோயினோட அம்மாவும் அதுக்கப்புறம் அந்த ஒரு மண்ணெல்லாம் எடுத்து கொண்டு போய் அந்த ரஹீம் இருக்கிறான்ல அவங்ககிட்ட காட்டும் போது அவன் ஸ்மெல் பண்ணி பார்த்து இது கண்டிப்பா ஏதோ ஒரு சுடுகாட்டுல இருந்தா எட்டு வந்து வந்திருக்காங்க, அடுத்து இவங்களோட பிசினஸ் நாசமா போகணும் அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரியான சூனியங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு மண்ணை கொண்டு வந்து போட்டதே உங்க ஹஸ்பண்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரா. அதுவே ஹீரோயின் வீட்டில் இருப்பா. ஸோ அப்படி வீட்டில் இருக்கும்போது ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்குறா. அன்னைக்கு ஒரு நாள் அந்த கள்ளக்காதலி அவங்க அம்மாவோட சலூன்ல இருந்து வெளியில வரத பார்த்துருந்துருப்பாள்ல. ஸோ அப்படி அவ வெளியில போகும்போது ஒரு செகண்ட் திரும்பி பார்க்கக்குள்ள அவங்க அம்மாவோட முகசாயலுங்கிறது கொஞ்சம் அந்த கள்ளக்காதலியோட முகத்துல இருக்கிறத அவ கவனிச்சிருந்திருப்பா. அதுவே ஹீரோயினோட அம்மா வீட்டுக்கு வந்திருக்க மாட்டாங்க. அன்னைக்கு நைட்டு சலூன்ல தான் ஸ்டே பண்ணிட்டு சரி எவன் தான் மண்ணை கொண்டு வந்து போடுறான்னு பாத்திரலாம் அப்படின்னு அதே இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கரெக்டா வெளியில சத்தம் கேட்குது. இவளும் போய் ஸ்கிரீனை விளக்கி பாக்குறா. அந்த ரஹீம் சொன்ன மாதிரியே நம்ம ஹீரோயினோட அப்பா தான் வந்து அதை போட்டு போறாரு. ஐயோ நிலியாயோ அதான் விட்டுட்டு போயிட்டு இல்லை, எதுக்கே தேவையில்லாம இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன், என்ன நான் பிசினஸ் நடத்துறது கூட உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி பின்னாடியே கத்திக்கிட்டே ஹீரோயினோட அம்மாவும் போறாங்க. ஆனா அந்த ஆள் ஏதோ ரோபோட் மாதிரி லைக் அவன் மண்ணு போட்டான்ல, ஸோ அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சுங்க மாதிரி அவன் பாட்டு கிளம்பி போவானா. அப்படி ஒரு சந்துக்குள்ள போகும்போது அந்த இடத்துல அந்த கள்ளக்காதலி இருக்கிறா.
அந்த கள்ளக்காதலியே இதுக்கு முன்னாடியே நம்ம ஹீரோயினோட அம்மாவுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் இவ தான் கள்ளக்காதலிங்கிற மேட்ரு தெரியாதுல்ல. ஸோ அது தெரிய வரும்போது தான் ரைட்டு நீ தான் அதுக்கு முன்னாடி இருக்கிற அடி சக்காலத்தி அப்படின்னு நினைக்க. அடுத்த நாளே ஹீரோயினோட அம்மா அவங்க ஹஸ்பண்ட் வேலை செய்கிற அந்த ஒரு கம்பெனிக்கு போயிட்டு, அவர் வந்து கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறாரு போல, இந்தோனேஷியாவில் ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு மேரிட் ரிலேஷன்ஷிப்குள்ளே இருந்துகிட்டு அஃபேர் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கிரிமினல் ஆக்ட். அதனால இந்த மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் வேற ஒரு லேடி கூட அஃபேர்ல இருக்கிறாங்கிற விஷயத்த அந்த ஆஃபீஸர்கிட்ட சொல்லக்குள்ள அவர் என்னன்னா ஒரு ஃபைலை எடுத்து ஹீரோயினோட அம்மா கிட்ட கொடுக்குறாரு. அது என்ன ஃபைல்னு பார்த்தா அவரோட ஒய்ஃப் ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டதாகவும் அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு பொண்ணை ரீமேரேஜ் பண்ணியிருக்கேங்கிற மாதிரியான ஏதோ சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணியிருப்பாங்க போல வேலை பார்க்கறதுக்கு முன்னாடி. அதை பார்த்து அவங்க ஒய்ஃபுக்கெல்லாம் செம்மையாக காண்டாகும். நான் உயிரோட இருக்கும்போதே என்ன வேலை பார்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு கோவத்தோட வெளியில வந்தா அந்த இடத்துல ஹீரோயினோட அப்பாவே அவங்க மீட் பண்றாங்களா. எவ்வளவு தைரியம் இருந்தா நான் உயிரோட இருக்கும்போதே இறந்து போயிட்டேன்னு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருந்திருப்பேன் அப்படின்னு அவன்கிட்ட கேட்டதுக்கு அவன் எதுவும் பேசாம அங்கிருந்து போக பார்ப்பானா. டே என்னடா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னோட சலூன் பிசினஸை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நீ சும்மா வீட்டில் தின்னுக்கிட்டு சும்மா தானடா பிசினஸ் பண்றங்கிற பேர்ல ஊர் சுத்திக்கிட்டு இருந்த, நீ மட்டும் கரெக்டா ப்ராப்பரா வேலை பார்த்து ஃபேமிலிக்கு தேவையான காசை ப்ரொவைட் பண்ணியிருந்தீங்கன்னா நானும் வீட்லயே இருந்திருப்பேன்ல. தொடர்ந்து நான் என்னோட சலூனை பார்த்துட்டு இருக்கிற காரணத்தால பசங்களுக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்னை பிடிக்காம கூட போயிருச்சு. அந்த லெவலுக்கு நான் வேலை பார்த்துருந்தோம், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த குடும்பத்துக்காக நான் ஓடா உழைச்சிருந்தும் நீ என்னை ஏமாத்திட்டு போயிருந்திருக்க. சர்ரா நான் அதை கூட விட்டுறான்டா, நீ ஏதோ அவளை பின்னாடி போயிட்ட என்னமோ முடிஞ்சு, ஆனா எதுக்குடா தேவையில்லாம ஏன் பிசினஸ் கெடுக்கணும்னு நினைக்கிறேன், உனக்கு அப்படி என்னடா இந்த குடும்பத்தை மேல கோவம் அப்படின்னு கேட்டா மூடிட்டு போடி அப்படின்னு அவன் கத்தி விட்டு அங்கிருந்து கிளம்பிடுவானா. அன்னைக்கு நைட்டு ஹீரோயினோட அப்பா ஒரு சலூனுக்கு போவாரு. அந்த சலூன் நடத்துறது அந்த கள்ளக்காதலியா இருக்கும். இந்த கள்ளக்காதலியோட புது பிசினஸ் நல்லா போகணும் அப்படிங்கிறங்காட்டி தான் ஏற்கனவே செழிப்பா வளர்ந்துகிட்டு இருந்த ஹீரோயினோட பிசினஸோட வளர்ச்சியை நிறுத்தியிருந்திருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த ஆளு கள்ளக்காதலி அப்புறம் அந்த சூனியக்காரி கிழவி அப்படின்னு சொல்லி இவங்க மூணு பேரும் ஏதோ ஒரு சாத்தானை போய் மீட் பண்றாங்க. அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே இந்த சாத்தான் தான் பண்ணி கொடுக்கும். இப்ப கூட தனக்கு வேலையில ஒரு ஹையர் பொசிஷன் வேணும் அப்படின்னும் தன்னோட மனைவியோட மொத்த சொத்துக்களுமே எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொபோசல் அவன் கேட்கறான். அதுக்கு அந்த சாத்தானுமே ஒத்துக்கு தான் செய்யுது. ஆனா நீ கேட்குற டிமாண்டுங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அது எல்லாம் நான் உனக்கு கொடுக்கணும்னா இன் ரிட்டர்ன் நீ எனக்கு ஏதாவது தரணும், அந்த மாதிரி உனக்கு இந்த உலகத்திலே ரொம்ப பிடிச்சவங்களை எனக்காக தியாகம் பண்ணணும்னு சொல்லக்குள்ள அந்த கள்ளக்காதலே அந்த ஆளை பார்த்து அப்படியே தலையாட்டும் போது அவனும் சரி அப்படின்னு அந்த டீமனோட டீலுக்கு ஒத்துக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் வீட்டில் ஆள் இல்லாத டைமில் ஹீரோனோட வீட்டுக்குள்ளே பூந்து அவங்க ஒய்ஃபோட அந்த முடி இருக்கும்ல அதையும் அந்த சின்ன பையனோட ஸ்போர்ட்ஸ் ஜெர்சி ஒன்று இருக்கும் அதையும் கூடவே நம்ம ஹீரோயினோட ஹேர் கிளிப் ஒன்று அதையுமே எடுத்துக்கிறான். இப்போ அப்படியே ஒரு ஒரு வாரம் போகுது. வீட்டில் அந்த குட்டி பையன் தன்னோட ஜெர்சியை காணோங்கிறத நோட் பண்றான். ஈவன் அந்த ஹீரோயின் கூட அவளோட ஹேர் கிளிப்பை காணாங்கிற விஷயத்தையும் கவனிக்கிறான். அதுவே ஹீரோயினோட அம்மா சும்மா வீட்டுக்குள்ள நடந்து வந்துட்டு இருக்கும்போது அப்ப சடனா அங்க சீலிங்ல ஏதோ ஒரு கொடூரமான பேய்ங்கிறது இருக்க அதை பார்த்து பயந்து ஹீரோயினை கத்தி கூப்பிடும் போது ஹீரோயின் வந்து பாக்குறான். அவ கண்ணுக்கு எதுவும் தெரியாம இருக்கும்போது சடனா அவங்க அம்மாவோட மூக்குல இருந்து பிளட்டெல்லாம் ப்ளீட் ஆக ஆரம்பிக்குது. கட் பண்ணா அடுத்த நாள் அந்த ரஹீம் இருக்கிறாருல, அவர்கிட்ட போயிட்டு ஹீரோயினோட அம்மா நேற்று நைட்டு என்னென்னலாம் பார்த்தாங்களோ அந்த எல்லா விஷயத்தையும் சொல்லக்குள்ள ரஹீம் ஒரு பேப்பர்ல ஒரு சில ப்ரேயர் எல்லாத்தையுமே எழுதி கொடுத்துருந்துருப்பாரு. அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு போன உடனேயுமே அரிசி தண்ணி உப்பு இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அவங்க வீடு முழுக்க தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து நாற்பது நாள் ப்ரே பண்ணணுமாமா. அப்படி அந்த நாற்பது நாள் ப்ரேயருங்கிறத பண்ணும்போது நிறையா தடங்கள்லாம் வரும். அப்படி ஏதோ ஃபயர் பால் மாதிரியான சில குண்டுகள்லாம் அவங்க வீட்டு மேலே வந்து விழுகிற மாதிரிலாம் இருக்கும். இப்படியே ஒரு ஒரு வாரம் கடந்து போக அந்த குட்டி பையன் சோஃபால படுத்துக்கிட்டு வேர்க்குது, யாராவது ஜன்னல் கீது நீக்கி விடுங்கன்னு சொல்லுவானா. ஹீரோயினோட அம்மாவும் போய் ஜன்னலை நீக்கிறாங்க. பார்த்தா வெளியில ஏகப்பட்ட தேள்கள் இருக்கும். அந்த ரஹீம் சொல்லியிருந்திருப்பான், இந்த நாற்பது நாள்ல ஏதாவது மிருகம் பூச்சி எல்லாம் பாக்குற மாதிரி இருந்தா உப்பள்ளி கொட்டுங்கன்னு. அதே மாதிரி உப்பள்ளி போட்டதுக்கு அப்புறம் அந்த தேள்கள் அங்கிருந்து காணாம போயிருச்சு. பதிமூணாவது நாள் அன்னைக்கு பிரேயர் பண்ணலான்னு இருந்தா நம்ம ஹீரோயினோட அம்மாவுக்கு பயங்கரமா இரும்பலுங்கிறது இருக்கும். அவங்களால சுத்தமா மூச்சு விட கூட முடியாது. அப்படி அடி வயிற்றுல இருந்து அவங்க இரும்பி இரும்பி அவங்க வாயிலிருந்து ஏகப்பட்ட முடிகள் எல்லாத்தையும் இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமே நாட்கள் கடந்து போக முப்பதாவது நாள் அன்னைக்கு ஹீரோயின் ப்ரே பண்ணிக்கிட்டு இருப்பாளாம். அப்போ பெட்ல ஒரு மாதிரி பயங்கர டயர்டா படுத்துக்கிட்டு இருந்த ஹீரோயினோட அம்மாவுக்கு சடனா வயிறு பயங்கரமா பெருசாகிற மாதிரி இருக்கும். அவங்க அலற சத்தம் கேட்டு ஹீரோயினும் என்னாச்சுன்னு வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி தொடர்ந்து ப்ரேயர் பண்ண சொல்றாங்க. சரின்னு ஹீரோயினும் தொடர்ந்து ப்ரே பண்ணிட்டே இருக்க வயிறு பயங்கரமா வலிக்க ஆரம்பிக்கும். உடனே ஹீரோயினோட அம்மாவும் நேரா பாத்ரூமுக்கு போயிட்டு அவங்க முடிஞ்ச அளவுக்கு புஷ் பண்ண ட்ரை பண்ணும்போது அவங்களோட பாடியில இருந்து ஏகப்பட்ட பூச்சிகள் எல்லாமே வெளியில வர மாதிரி இருக்கும். சரி இப்படியே போச்சுன்னா இந்த ஆள் சொல்ற மாதிரி நாற்பது நாள்ல தாங்க முடியாதுன்னு அதுக்கப்புறம் அந்த ரஹீமையே கூப்பிட்டு இருந்திருப்பாங்க. அவரு முதல்ல ஹீரோயினோட அம்மாவை ஹீரோயினோட ரூமுக்கு போய் தங்க சொல்லிட்டு அங்க இருக்க சொல்லிட்டு அவங்க படுத்திருந்திருப்பாங்கல்ல அந்த பெட்ல ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு அவங்க செக் பண்ணி பார்த்தவங்களும் அப்படியே கத்தியை வச்சு கிழிச்சு உள்ள இருந்து பொட்டல மாதிரி எடுக்கிறான். இதே மாதிரி ரெண்டு பொட்டலம் இருந்திருக்கும். ஸோ இது ரெண்டுமே சூனியம் தான். என்னதான் இவ்வளோ நாளாக அவங்க ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே பெருசாக அந்த தம்பி பையனுக்கும் ஹீரோயினுக்கும் எதுவும் ஆயிருந்திருக்காது. ஆனால் ஹீரோயினோட அம்மாவுக்கு மட்டும் இப்படி ஆனதுக்கு காரணம் இந்த ஒரு சூனிய பொருட்கள் தான். ஸோ அதனாலேயே அதை கொண்டு போய் அப்படியே ஒரு ட்ரம்ல வச்சு எரிச்சிட்டு அதுக்கப்புறம் நேராக ஹீரோயினோட அம்மா கிட்ட வந்து உங்க புருஷன் உங்களை விட்டு ஓடி போன ஒரு பேடி பையன் அப்படின்னு சொல்லி அவனை மறக்கிற வேலையை பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு மனைவி குழந்தைங்க இவங்களெல்லாம் விட்டுட்டு ஒருத்தன் பொம்பளை பின்னாடி போறான் அப்படின்னா அவன் எப்படிப்பட்டவனா இருப்பான். ஸோ அதனால அந்த மாதிரியான நபரை பத்தி யோசிக்கிறதோ இல்லை அவனை திருப்பி மீட்டு கொண்டு வரலாங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையுமே கைவிட்டுருங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்த நாள் ஹீரோயின் ஸ்கூலுக்கு போனா அவங்க டீச்சர் கூப்பிட்டு இந்த மாதிரி என் புள்ள எக்ஸாம் நடக்க போது நீ ஃபீஸ் இன்னும் எதுவும் ப்ராப்பராக கட்டின மாதிரி தெரியல, ஸோ ஃபீஸ் பே பண்ணா தான் உன்னை எக்ஸாம் எழுதுறதுக்காக எங்களால் அலோவ் பண்ண முடியும்னு சொல்லுவாங்களா. சரின்னு ஹீரோயினும் அவங்க அம்மாவை மீட் பண்றதுக்காக கடைக்கு வந்தா ஆல்ரெடி அவங்க அம்மா அங்க இருக்கிற ஸ்டாஃப்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ரீசெண்டாக ஒரு சில மாசமாவே இவங்களோட பிஸ்னஸ்ங்கிறது மொத்தமாக படுத்துருச்சு, பெருசாக எந்த ஒரு கஸ்டமர்ஸும் வரது கிடையாது, இனிமேலும் கடையை நடத்துறது இவங்களுக்குலாம் சேலரி போட்டு தரதுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், ஆகையால் கொஞ்சம் டெம்பரரியாக கடையை க்ளோஸ் பண்ணிடலாமான்னு அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. ரைட், அம்மா கிட்ட கேட்டு எதுவும் நடக்க போறது இல்லைன்னு ஹீரோயினும் அங்கிருந்து வந்தவ நேராக போய் அவங்க அப்பாவை மீட் பண்ணுவாளா. அவர் வேலை பார்க்குற கம்பெனிக்கு வெளியில நிற்கும் போது அவரும் கோவர்க்கர்ஸ் கூட பேசிக்கிட்டு வெளியில வரும்போது தான் தெரியுது ஹீரோயினோட அப்பா ப்ரொமோட் ஆயிருந்திருக்காருங்கிற விஷயம். ஸோ அந்த சாத்தான் கிட்ட கேட்ட விஷயங்கள்லாம் நடந்துருக்குது. ஆனால் இது தெரியாம நேராக நம்ம ஹீரோயின் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணணும், எனக்கு காசு கொடுங்கன்னு கேட்டா, உனக்கெல்லாம் நான் எதுக்கு கொடுக்கணும், யாரு நீங்கிற மாதிரி தான் அவன் ஹீரோயினை ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுவானா. அப்படியே அவங்க அப்பாவை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போனவன் நேராக அந்த கள்ளக்காதலி இருக்கிறாள் அவளோட சலூனுக்கு முன்னாடி வந்து நிற்கிறான். அவளும் ஹீரோயினை பார்த்தோன்னே ஒரு மாதிரி நக்கலா சிரிச்சுட்டு உள்ள போவாளா. கோவத்துல ஹீரோயின் வேகமா உள்ள போய் பார்க்கும்போது அந்த சலூன்ல ஏகப்பட்ட கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. அதை பார்த்து ஆச்சரியப்படுறான். அந்த கள்ளக்காதலியும் கிட்ட வந்துட்டு என்ன புள்ள காசு வேணுமா, காசு வேணும் அப்படின்னா உங்க அப்பா கிட்ட போய் கேளு, கண்டிப்பா அவரு கொடுப்பாரு, தரமாட்டேன்லாம் சொல்ல மாட்டாருன்னு ரொம்ப பாசமழைய பொழியிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். உங்க அப்பாவை உங்ககிட்ட இருந்து பிரிச்சதுக்கு மன்னிச்சிடு, இருந்தாலும் ஆக்சுவலி நான் அவரை ரொம்பவுமே லவ் பண்றேன், அதனால தான் என் கூட வச்சிருந்திருக்கேங்கிற மாதிரிலாம் பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு மேட்டரை சொல்லுவா ஒரு மாதிரி கலாய்க்கிற டோன்ல. அப்புறம் என்ன உங்க ஆயா உயிரோட இருக்கிறாளா அப்படின்னு கேட்டோடனே ஹீரோயினுக்கு கோவம் வந்து பொழுச்சுன்னு ஒன்று வச்சிருவா கண்ணத்தோட. அதோட நிறுத்தலை, எங்கள் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு கடை வச்சுட்டு இருக்கிறியாடி கடை அப்படின்னு கடையில் இருக்கிற எல்லாத்தையும் போட்டு அடிச்சு நொறுக்கும் போது கஸ்டமர்ஸ்லேருந்து இந்த கள்ளக்காதலையும் வெளியில் ஓடி வரும்போது தெரியாமல் அங்கே ஒரு பைக்கில் வந்து மோதிடுவா. ஸோ அப்படி கீழே விழுகக்குள்ள ஐயோ என் டார்லிங்க்கு என்னாச்சுன்னு ஹீரோயினோட அப்பா போய் தான் கள்ளக்காதலியை பார்த்துக்கிட்டு இருப்பான். இதுக்கெல்லாம் காரணம் அங்கே நிற்கிற ஹீரோயின் தான் தெரிஞ்சோடனே ஒரு பெத்த பொண்ணை என்னென்னலாம் சொல்லக்கூடாதோ அதெல்லாமே சொல்லி ஹீரோயினை அசிங்கப்படுத்தி அனுப்பிடுவான். அதுக்கப்புறம் ஈவினிங் வீட்டுக்கு போனால் நம்ம ஹீரோயினோட அம்மாவும் ஏ என்னடி ஆச்சு, ஏன் லேட்டாக வந்திருக்க அப்படின்லாம் கேட்டுட்டு கிட்ட வரும்போது அவளோட கையில கொஞ்சம் அடிபட்டிருக்கிறத கவனிக்கிறாங்க. பிளஸ் அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் ஹீரோயின் பதில் சொல்லாம இருக்கிறத பார்க்கும்போது சரி அவங்க அப்பனை தான் போய் பார்த்துருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டு அழுகிற ஹீரோயினை அப்படியே கொஞ்சம் சமாதானப்படுத்தினவங்களும் அவன் போய் தொலைறான், இனிமேல் அவனை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதுன்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்துறாங்களா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில ஹீரோயின் அவங்களோட நகைகள் எல்லாம் கொண்டு போய் காசுக்காக அடமானம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அப்போ ஆப்போசிட்ல அந்த கள்ளக்காதலி இருக்கிறாள். ஸோ அவ சம்திங் ஏதோ பொருட்கள்லாம் வாங்கிட்டு போறாளா. உடனே அவளை பார்த்தோன்னுமே ஹீரோயினோட அம்மா அவளை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது அந்த கள்ளக்காதலி ஏதோ ஆடு வாங்குறதுக்காக போயிருந்திருப்பாளா. அவளை நம்ம ஹீரோயினோட அம்மா போய் மீட் பண்ணிடுறாங்க. அவளுமே பார்த்துட்டு என்ன புள்ள, நேற்று உன் புள்ள என்னோட காதலை நான் ஃபாலோ பண்ணிட்டு என் கடைக்கு வந்தாலே அதே மாதிரி நீ என்ன இன்னைக்கு என்ன ஃபாலோ பண்ணி வந்திருக்க அப்படின்னு கேட்டதுக்கு, உன் அசிங்க பிடிச்ச வாயால என் பசங்களை பத்தி பேசுற வேலையை வச்சுக்காத, அப்புறம் என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்ட கூட்டிட்டு போ, அவனை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாதுதான், அவனை நீ வச்சுக்கோ, ஆனா இன்னும் நான் உனக்கான ஒரு லீகல் ஒய்ஃபா இருக்கிறேன், அதனால முதல்ல என்கிட்ட டிவோர்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீ அவனை என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னா, டிவோர்ஸ் அதுக்கான அவசியம்லாம் கிடையாது, ஏற்கனவே காலம் கைமீறி போயிடுச்சு புள்ள, என்ன செத்தானா நான் வரட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருப்பு ஆடை அவ வாங்கிட்டு போகும்போது அந்த கருப்பு ஆடை பார்க்கக்குள்ள ஹீரோயினோட அம்மாவுக்கு லைட்டா பீதி கிளம்புது. அன்னைக்கு நைட்டு ஹீரோயின் வெளியில போயிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துகிட்டு இருப்பாளா. அப்போ அவ பின்னாடி ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி அவளுக்கு ஃபீல் இருக்கும். கரெக்டா கார்னரோட கண்ணாடி ரிஃப்ளெக்ஷன்ல அவ பின்னாடி ஒரு பேய் இருக்கிற மாதிரி தெரிய திரும்பி பார்த்தா அந்த பேய் அங்க இருக்காது. ஆனா கண்ணாடியில பார்த்தா அந்த பேய் இன்னும் கிட்ட வந்த மாதிரி தெரியும். ஆளை விடுங்கடான்னு சொல்லி வேகமாக ஹீரோயின் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவ பின்னாடியே தான் அந்த பேய்ங்கிறது இருக்கும். அந்த பேய் பின்னாடி இருக்குதுங்கிற விஷயத்த ஹீரோயினாலையும் ஃபீல் பண்ண முடியுது. சரி எதுக்கோ கன்ஃபார்ம் பண்ணிக்குமே அப்படின்னு அவ திரும்பி பார்க்குறா. மறுபடியும் ஆனால் அதை காணோம். பட் சடனாக அவ முன்னாடி வந்த அந்த பேய்ங்கிறது அவளோட பாடியை டேக் ஓவர் பண்ண அடுத்த நாள் காலையில் ஸ்கூலில் ப்ரேயரில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது அவளோட கண்கள்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமாக ஒரு மாதிரி விகாரமாக பிஹேவ் பண்ணுவாளா. சடனாக அவ சுயநினைக்கு வரா. ஆனால் சுயநினைக்கு வந்தவ கீழே விழுந்து எரியுதே எரியுதே உடம்பெல்லாம் எரியுதே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக போட்டு கத்திக்கிட்டே இருப்பாளா. அதுக்கப்புறம் ஹீரோயினை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கையோட அந்த ரஹீம் இருக்கிறான்ல, ஸோ அவனுமே அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக வந்திருப்பானா. ஆனால் வந்த உடனேயுமே என்னாச்சுன்னு தெரியல, ஹீரோயின் எந்திரிச்சு போயிட்டு இல்லை இல்லை என்னால் சூடு தாங்க முடியலன்னு போய் அவ பாட்டுக்கு தண்ணி எடுத்து மேலே ஊற்றிக்கிட்டே இருப்பான். பின்னாடியிலேயே போன அவங்க அம்மாவும் எப்படியோ நம்ம ஹீரோயினை கொஞ்சம் காம் பண்ணி அந்த இடத்துல உட்கார வைக்கிறாங்களா. அந்த ரஹீமும் சொல்லுவான், இந்த மாதிரி என்னன்னாலும் சரி ப்ரேயர் பண்ணுறதை மட்டும் விட்டுறாதீங்க, ஒரு தாயோட ப்ரேயர் அப்படிங்கிறது அதுக்கான பவருங்கிறது இருக்கதா செய்யுதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஹீரோயினை சுற்றி ஏகப்பட்ட பேர் உட்காந்து ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா டெஃபினட்டாக ஹீரோயினோட பாடியில் ஆன்மா ஏவி விட்ட மாதிரி தான் இருக்குது. அவங்களும் தொடர்ந்து ப்ரே பண்ணிகிட்டே இருக்கும்போது இவன் என்னன்னா அப்படியே கழுத்தெல்லாம் ஒரு மாதிரி விற்கிற மாதிரி தொண்டையெல்லாம் பிடிச்சிட்டு கீழே சாஞ்சிட்றா. அவளே சாஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் கண்ணாடியோட ரிஃப்ளெக்ஷனில் பார்க்கும்போது தான் அந்த ஒரு பேய் தான் அவளோட கழுத்தை பிடிச்சி நெருக்கிற மாதிரி தெரியுது. இருந்தாலும் அங்கே இருக்கிற பாய்ங்க யாருமே இதை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இல்லை. தொடர்ந்து அவங்க பாட்டுக்கு விடாமல் ப்ரே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஹீரோயின்ல சுத்தமாக அன்கான்சியஸ் ஆயிடுறா. அதுக்கு பதிலாக அவளோட கான்சியஸ் வந்து வேற ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியும் அவளோட கண்ணுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை கலர் சொக்காப்பட்ட ஒரு ஆன்மா ஒன்று இருக்கும். அது ஹீரோயினோட பேரை சொல்லி என் கிட்டவா என் கிட்டவான்னு சொல்லி தொடர்ந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்க அவளும் அது பின்னாடியே போவா. அந்த கள்ளக்காதலையும் ஹீரோயினோட அப்பாவும் அவங்க ரெண்டு பேரும் இந்த சூனியத்துக்கான அந்த ரிச்சுவல் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த பூஜை எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. வாங்கிட்டு வந்து அந்த கருப்பாட்டோட தலையெல்லாம் வச்சு அவங்க இந்த பூஜையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்க இங்க நம்ம ஹீரோயினோட பாடி, வீட்டில் இருக்கிற ஹீரோயினோட பாடி கம்ப்ளீட்டாவே அந்த ஒரு பேயால டேக் ஓவர் பண்ணப்பட்ட ஒரு மாதிரி விகாரமா இருப்பாளா. ஆனா அவளோட கான்சியஸ்ல அந்த ஒரு பேய் கிட்ட ஹீரோயின் எவ்வளவு கிட்ட போறாளோ அந்த அளவுக்கு அந்த பேய் வந்து ஹீரோயினோட பாடியை டேக் ஓவர் பண்ற மாதிரி தான் இருக்கு. உடனே அந்த ரஹீமும் ஒரு வெள்ளை கலர் துணி எடுத்து ஹீரோயினோட மூஞ்சி தெரியாத மாதிரி அப்படியே தலையில போட்டு விட்டுறானா. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்களும் ப்ரே பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஹீரோயின் ஆல்மோஸ்ட் அந்த ஒரு சாத்தான் அந்த ஒரு டீமன் கிட்ட போயிட்டு அதோட ஹேண்ட் ஷேக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பா. அப்போ அவங்க அம்மாவோட குரல் கேட்டு அவ திரும்பி நிக்க கூப்பிட்டாலா வேலைக்கு ஆகாதுன்னு அந்த பேய் அப்படியே ஹீரோயினோட தலையை ஒரே அமுக்க அமுக்குது. இங்க ரியல் லைஃப்ல இருக்கிற ஹீரோயினோட வாயில இருந்து ஒரு பெரிய ஒரு பிளட் வாமிட் வந்திருக்கும். ஆனா அதோட நேரத்துல அப்படியே ஏர்ல பறந்தவளும் சடனா அந்த இடத்துல தொங்கும் போது அவளை கீழே கொண்டு வரக்கிறதுக்காக ரஹீம் ட்ரை பண்ணா அந்த ஆளோட கழுத்தை பிடிச்சு நெருக்க ஆரம்பிக்கிறா. ஹீரோயினோட அம்மா ஹீரோயினை தூக்குறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. அங்க இருக்கிற எல்லாருமே தொடர்ந்து ப்ரேயர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. கள்ளக்காதலையும் ஹீரோயினோட அப்பாவும் அங்க தனியா சில பூஜைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்படி அவங்க பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களோட மூக்குல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்கும், ப்ளீட் ஆக ஆரம்பிக்கும். அதனால அவங்களோட பூஜைங்கிறது தடப்பட ஹீரோயினோட கான்சியஸ்ல அந்த ஒரு பேய் அவளை பிடிக்கிற மாதிரி இருக்கும்ல, அதுவுமே அவளை விட்டுரும்.
அதுவே ரியல் லைஃப்ல இருந்த ஹீரோயினோட பாடியை கண்ட்ரோல் பண்ண முடியாம கட்டி போட்டு வச்சிருந்துருப்பாங்களா, எப்படியோ அந்த பூஜை தரப்பட்ட காரணத்தால இங்க ஹீரோயினும் சுயநினைவுக்கு வருவா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில ஹீரோயினும் அவங்க அம்மாவும் அந்த ரஹீம் இருக்கிறான்ல அவங்ககிட்ட நேற்று நைட் என்னாச்சு, ஏன் இதெல்லாம் இப்படி நடக்குது அப்படின்லாம் கேட்டதுக்கு, சரியா எனக்கு தெரியல, இருந்தாலும் மேபி உங்களோட ஹஸ்பண்ட் வந்து உங்க எல்லாரையும் ஏதோ ஒரு சாத்தானுக்கு பலி கொடுத்து அவருக்கு தேவையான சில விஷயங்களை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
வெல்
ஆனா அந்த ஒரு சாத்தான் கொடுத்த அந்த டைமுக்குள்ள உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்கள சாகடிக்க முடியாத காரணத்தால மேபி அந்த ஒரு சாத்தான் இனிமேலும் உங்களை ஒரு சாக்ரிஃபைஸா ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லைங்கிற மாதிரி சொல்லுவாரு. கொடுத்த நேரத்துக்குள்ள இவங்களை சாகடிக்கல, ஸோ அதனால எனக்கு வேணாங்கிற மாதிரி அந்த சாத்தான் முடிவு பண்ணிடுச்சுன்னு இந்த ஆள் சொல்லுவாரா. அதுவே ஹீரோயினோட அப்பா ஒரு அவரோட ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ பெண்ணுங்கிறது கீழே விழுந்துரும். அதை குனிஞ்சு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அந்த பெண் இன்னும் கொஞ்சம் தூரமாக போக என்னடா இதுன்னு குனிஞ்சு எடுக்க ட்ரை பண்ணும்போது சடனாக அவன் ஆஃபீஸ் ஒரு மாதிரி இருட்டான மாதிரியும் அந்த இடத்துல அந்த ஒரு சாத்தான் வந்து நிற்கிது. நான் கேட்டதை ஏன்டா உங்களால் நேரத்திலே கொடுக்க முடியலன்னு அந்த ஆளை போட்டு பயங்கரமாக அதை டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்க அங்கே ஸ்டேஷனில் இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இந்த ஆளுக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி, ஏன்னா அவங்க கண்ணுக்கு அந்த பேய் தெரியல, இந்த ஆள் தான் ஏதோ வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறான் அப்படின்னு அவனை ஆச்சரியமாக பார்த்துட்டு இருப்பாங்க. இவனுக்கு மட்டும் கிடையாது, அந்த கள்ளக்காதலி அவ பாட்டுக்கு சலூனில் ஜாலியாக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ ஒரு கஸ்டமரோட முடிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குமா. இவ்வளவு நீட்டமாக நம்ம கடைக்கு வரவ எவடா முடி வச்சிருக்கிறதுன்னு எட்டி பார்த்தா அது அந்த பேயா இருக்கும். அவ்வளோதான். அதை பார்த்து அந்த கள்ளக்காதலி பயங்கரமாக அலறி போக அங்கே கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க கஸ்டமர்ஸ் அவங்க யாருக்கும் எதுவுமே புரியல. ஏன்னா அவங்க கண்ணுக்கு மறுபடியும் அந்த பேய் தெரியல. எங்க எனக்கு பலி கொடுக்குறேன்னு சொன்னீங்க, எங்க எங்க அது எங்க அதுன்னு சொல்லி அப்படியே அவ கையில இருக்கிற கத்திரிக்கோலை வச்சு அவளோட ஃபேஸ்லேயே வந்து பயங்கரமான டேமேஜஸை ஏற்படுத்துறா, வச்சு கிளிய ஆரம்பிக்கிறா. ஹீரோயினோட அப்பாவும் அந்த பேய்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக படியில ஓடி வந்துகிட்டு இருப்பானா. ஆனா முன்னாடியில வந்து அந்த பேய் அவரோட காலை உடச்சி விட அவ்வளவுதான், தடிக்கிட்டு அப்படியே கீழே விழுகிறான். தலையில பயங்கரமா அடிபட்டுருது. கட் பண்ணா ஒரு பத்து வருஷம் கழிச்சு இப்ப நம்ம ஹீரோயின் ஏதோ ஒரு கிண்டர் கார்டன்ல டீச்சரா இருக்கிறா போல, பசங்க எல்லாருக்கும் ஜாலியா கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருப்பான். அதுவே ஹீரோயினோட அம்மா திருப்பி எப்படியோ கஷ்டப்பட்டு அவங்களோட சலூனை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. உழைப்பின் மூலமாக திருப்பி வளர்ந்துருப்பாங்க. அப்புறம் ஹீரோயினோட தம்பி அந்த பையனுமே கொஞ்சம் நல்லா வளர்ந்துருப்பான். இன்னைக்கு ஒரு மேட்ச் இருக்குதுமா, நான் போய் அண்ணன் கலக்கிட்டு வரேங்கிற மாதிரி அவங்க அம்மாவோட ஆசீர்வாதம் பெற்றுட்டு அங்கிருந்து கிளம்புறான். இங்க ஹீரோயினும் ஈவினிங் கிளாஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிளம்பலான்னு இருக்கும்போது அங்க ஏதோ ஒரு சின்ன புள்ள அவளோட கிளிப்பை விட்டுட்டு போயிட்டா போல. அதே மாதிரியான ஒரு கிளிப்பை ஹீரோயினும் இதுக்கு முன்னாடி வச்சிருந்திருப்பான். அந்த கிளிப்பை பார்க்கும்போது ஹீரோயினுக்கு அவங்க அப்பாவோட ஞாபகங்கிறத வரும். அதனால அந்த கள்ளக்காதலி இருக்கிறாள், ஸோ அவளோட ஃபேஸ்புக் ஐடியெலாம் போட்டு எப்படியோ லொக்கேஷன்லாம் கண்டுபிடிச்சு நேராக அந்த வீட்டுக்கும் போகிறான். அங்கே ஹீரோயினோட அப்பா ஒரு மாதிரி பாடியெல்லாம் பேரலைஸ் ஆகி சேர்ல அசையாம கொள்ளாம உட்காந்துருப்பானா. தான் சமைச்சு எடுத்துட்டு வந்து அந்த குழம்பு அந்த ஆள்கிட்ட காமிச்சு இதை உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு காட்டும்போது அந்த ஆளால வெறும் கையை உயர்த்த முடியுது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஹீரோயின் அங்கிருந்து கிளம்பும் போது கரெக்டாக அந்த கள்ளக்காதலி உள்ள வருவாளா. அவளை பார்க்கும்போது பெருசாலாம் எதுவும் பேசிக்கல, ரேதர் அப்பாவை நல்லா பார்த்துக்கோ என்ன புரியுதாங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ பாட்டுக்கு வீட்டை விட்டு வெளியில வர அங்கேயே இந்த ஒரு படத்தை முடிக்கிறாங்க. எனிவேஸ் மக்களே, கண்டிப்பாக படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த படத்தை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி இன்னும் நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான படங்களை தொடர்ந்து பார்க்கறதுக்காக சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சையா, thank you.